வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரிகளுடைய தேர்வு முடிவுகளை எப்பொழுது வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரிகளில் கட் ஆஃப் என்னவாக இருக்கும், இவைகளை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஒரு அனாலிசிஸாக பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு செவ்வாய் புதன். ஸோ இன்றைக்கி, நாளைக்கு, நாளை மறுநாள்ன்ற மாதிரி மூணு நாட்களில் கண்டிப்பாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃபை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் வந்து முதுகலை பட்டதாரியில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் அப்படியே டவுன் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் எல்லாமே குறைஞ்சிருச்சுங்க. ஸோ ஸோ மெனி பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு சரியாக எழுதலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்திருக்க தகவல் அடிப்படையில் தான் இந்த கட் ஆஃப் பெடிஷனே நடந்திருக்கு. ஸோ அடுத்த ஒரு தகவல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரியில் நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. அதை மேற்கொண்டு நம்ம பார்க்குறப்ப ஒரு ஐந்து மதிப்பெண்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியில் நமக்கு கிடைக்கப்பெற்ற இன்னொரு முக்கியமான தகவல் ஒரு விஷயம், வேக்கன்சிஸ் உயர்வுங்க. ஸோ பிஜிடிஆர்புடைய வேக்கன்சிஸை ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரமாவது உயர்த்தணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ நிச்சயமாக வேக்கன்சிஸ் உயர்வு இன்னும் ஒரு சில தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரிகளுடைய கட் ஆஃப் என்னவாக இருக்கும் அப்படின்றது தான். தமிழை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தி ஏழு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எம் எழுபத்தி எட்டு, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி நாலுங்க. கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூறு, எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து பாட்னியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எஸ் எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எழு எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தி ஆறு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி ஒன்று, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசிஎம் தொண்ணூற்றி ஒன்று, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஃபிசிக்கல் டேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி எண்பத்தெட்டு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. ஸோ முதுகலை பட்டதாரிகளில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பை தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூ எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃப் தான். ஸோ அஃபிஷியலான கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ரிசல்ட் பப்ளிஷ் ஆன உடனே நமக்கு வரக்கூடிய தங்க அஃபிஷியலான cut off cut off. So ஒரு மகிழ்ச்சியான செய்தி, முதுகலை பட்டதாரியில் விரைவில் நம்ம வர இருக்கு, பொறுத்தது நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை எந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரிகளுடைய தேர்வு முடிவுகளை எப்பொழுது வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரிகளில் கட் ஆஃப் என்னவாக இருக்கும், இவைகளை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் ஒரு அனலிசிஸாக பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு செவ்வாய் புதன். ஸோ இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள்ன்ற மாதிரி மூணு நாட்களில் கண்டிப்பாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃபை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் வந்து முதுகலை பட்டதாரியில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வில் அப்படியே டவுன் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் எல்லாமே குறைஞ்சிருச்சுங்க. ஸோ ஸோ மெனி பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு சரியாக எழுதலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்திருக்க தகவல் அடிப்படையில் தான் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனே நடந்திருக்கு. ஸோ அடுத்த ஒரு தகவல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரியில் நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணியிருக்காங்க. அதை மேற்கொண்டு நம்ம பார்க்குறப்ப ஒரு ஐந்து மதிப்பெண்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே ஸ்டார் கேள்விகளுக்கும் மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியில் நமக்கு கிடைக்கப்பெற்ற இன்னொரு முக்கியமான தகவல் ஒரு விஷயம், வேக்கன்சிஸ் உயர்வுங்க. ஸோ பிஜிடிஆர்புடைய வேக்கன்சிஸை ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரமாவது உயர்த்தணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ நிச்சயமாக வேக்கன்சிஸ் உயர்வு இன்னும் ஒரு சில தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரிகளுடைய கட் ஆஃப் என்னவாக இருக்கும் அப்படின்றது தான். தமிழை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தி ஏழு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எழுபத்தி எட்டு, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி நாலுங்க. கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூறு, எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து பாட்னியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்க்குறப்ப ஜென்ரல் எண்பத்தேழு, பிசி எண்பத்தி ஏழு, எஸ் எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எழு எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தி ஆறு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி ஒன்று, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி எம் தொண்ணூற்றி ஒன்று, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஃபிசிக்கல் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி எண்பத்தெட்டு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. ஸோ முதுகலை பட்டதாரிகளில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்பை தயாராக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி தொண்ணூ எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃப் தான். ஸோ அஃபிஷியலான கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ரிசல்ட் பப்ளிஷ் ஆன உடனே நமக்கு வரக்கூடிய தங்க அஃபிஷியலான cut off cut off. So ஒரு மகிழ்ச்சியான செய்தி, முதுகலை பட்டதாரியில் விரைவில் நம்ம வர இருக்கு, பொறுத்தது நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.